ஒரு அமைதியான புல்வெளியில் இரு சிறிய விதைகள் மண்ணின் அடியில் ஒன்றுக்கொன்று அருகில் படுத்திருந்தன. அவற்றில் ஒன்று சொன்னது, நான் வளர வேண்டும். இந்த மண்ணை துளைத்து மேலே வர வேண்டும். சூரியனின் ஒளியை உணர வேண்டும். மழைத்துளிகளை குடிக்க வேண்டும். வலுவான ஒரு செடியாய் ஆக வேண்டும். அதை சொல்லி தன் தைரியத்தை திரட்டிக்கொண்டு மேலெழ முயன்றது. மண்ணை உடைத்து வெளியேறியது. சூரியன் தந்த வெப்பத்தையும் காற்றின் மென்மையான தொடுதலையும் மழைத்துளிகளின் சுவையையும் அனுபவித்தது. சில நாட்களில் அது ஒரு அழகான சிறிய செடியாக வளர்ந்தது. இரண்டாவது விதை மெதுவாக சொன்னது, எனக்கு பயமாக இருக்கிறது. மண் மிகவும் கடினமாக இருந்தால், நான் உடைந்து விட்டால், சூரியன் எரித்து விட்டால், மழை என்னை மூழ்கடித்து விட்டால் நான் இங்கேயே பாதுகாப்பாக இருப்பேன். அதனால் அது மண்ணுக்குள் மறைந்து கொண்டே இருந்தது. நாட்கள் கடந்தன. ஒரு காலை ஒரு பசித்த பறவை உணவு தேடிக் கொண்டிருந்தது. அது மண்ணை தட்டியது. வெளியே வராத அந்த பயப்பட்ட விதையை தின்றுவிட்டது. கதையின் பொருள்: ஆபத்தை எடுத்துக்கொள்ள தயங்கினால் வளர்ச்சியின் வாய்ப்பை இழக்க நேரிடும். வெற்றி பெறும் முதல் படி தைரியம்.